நம் சமுதாயம் வளரணும்னாக்கா சில இன்னல்களை அனுபவிச்சு தான் ஆகணும். நம்ம போராட்ட வழியில போனாதான் எது ஒன்று நாலு பேருக்கு தெரியும், நம்ம நாலு பேரை பார்க்கணும். இதெல்லாம் வந்து முதலமைச்சர் லெவலுக்கு போனாதான் நம்ம எது ஒன்றும் கோரிக்கை நிறைவேற்ற முடியும். ஆஹா, இந்த சமுதாயமும் இருக்குதா, நம்ம வந்து ஒற்றுமையாகவும் இருக்கணும். ஐயோ தலைவர் போன் பண்ணல, தலைவர் இப்படி சொல்லிட்டாரு அப்படி சொல்லிட்டாரு, இந்த சில்லறை விஷயத்துல தூக்கி குப்பையில போடுங்க. என்ன நம்ம எப்படி நல்லா ஒற்றுமையா உழைக்கணும், நம்ம எப்படி நம்ம சமுதாயத்தை வளர்ச்சி கொண்டு வரணும், நாலு ஏழைங்களுக்கு எப்படி படிப்புக்கு நம்ம என்ன பண்ணணும், நம்ம வேலை இல்லாத இருக்கிறவங்களுக்கு நம்ம என்ன உதவி பண்ணணும், ஏழை சமுதாயம் நம்ம மக்களை எப்படி நம்ம மேல கொண்டு வரணும், அதுக்காக தான் நம்ம எல்லாமே ஒண்ணு கூடியிருக்கிறோம். நம்ம வந்து இந்த காலத்துல எனக்கு எதுவும் தெரிய தேவையில்ல, எனக்கு பின்னாடி வர சமுதாயம் வளரணும் இல்லையா, நம்ம சமுதாயம். அதுக்கு நம்ம இப்ப இருந்து நம்ம பாடுபட்டாதான் அந்த சமுதாயத்தை வளர்க்க முடியும். என்ன இது எல்லாத்தையும் நம்ம ஒற்றுமையா அந்த செய்யணும் என்று வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.